வணக்கம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச திருக்குறளுடைய இன்னொரு சிறப்பை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த சிறப்பை பார்த்ததுக்கு அப்புறமா திருவள்ளுவர் என்ன விண்வெளி விஞ்ஞானியா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு மிக அழகான ஒரு சிறப்பு இது. கோப்பர்னிக்கஸ் அப்படிங்கிற விண்வெளி ஆய்வாளரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. 15ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில வாழ்ந்த ஒரு விண்வெளி ஆய்வாளர். அவர்தான் அதுவரையிலும் பயன்பாட்டில் இருந்த தாலமியினுடைய புவி மைய கோட்பாட்டுக்கு எதிரான சூரிய மைய கோட்பாட்டை முன் வச்சவருங்க. அதாவது பூமி ஒரு இடத்துல நிலையா இல்லை, அது சுத்திக்கிட்டே இருக்குது. அதுவும் சூரியனை மையமாக கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிற கிரகங்கள் கோள்களும் கூட சூரியனை மையமாக கொண்டுதான் சுற்றி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற சூரிய மைய கோட்பாட்டை இந்த உலகுக்கு அளித்தவர் கோப்பர்னிக்கஸ். இந்த கோப்பர்னிக்கஸ் தன்னுடைய மரண தருவாயில இறக்கிற சூழ்நிலை இருக்கிற பொழுதுதான் இந்த சூரிய மைய கோட்பாட்டை தான் எழுதிய அந்த On the Revolutions of the Heavenly Bodies அப்படிங்கிற தன்னுடைய புத்தகத்தை வெளியிடுகிறார். அவர் ஆல்மோஸ்ட் மரண படுக்கையில் இருக்கும் பொழுதுதான் அந்த புத்தகம் வெளிவருகிறது. அது இல்லாம லத்தீன் மொழியில எழுதப்பட்டிருந்ததுனால அந்த புத்தகம் மிக பெரிய அளவில் பிரபலமாகல. அவர் இறந்து 21 வருடங்கள் கழித்து ஒரு விண்வெளி விஞ்ஞானி பிறக்கிறாருங்க. அவர் பேர் கலீலியோ கலீலி. இந்த கலீலியோ தான் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே டச்சுக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு தொலைநோக்கியை கொஞ்சம் மாறுபடுத்தி வேறுபடுத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதுக்கு மெருகூட்டி மிக அழகான எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய அளவிலான ஒரு தொலைநோக்கியை இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குறாருங்க. அந்த தொலைநோக்கி மிகப்பெரிய அளவில் பிரபலமாகுது. கடற்பயணங்கள்ல இருக்கிற மாலுமிகள் எங்களுக்கு கலீலியோவினுடைய தொலைநோக்கி தான் வேணும்னு கேட்டு வாங்குற அளவுக்கு மிக சிறப்பான பயன்பாட்டுக்கு அந்த கலீலியோனுடைய தொலைநோக்கி வருதுங்க. அந்த தொலைநோக்கியினுடைய இன்னொரு பயன்பாடு என்ன அப்படின்னா, கலீலியோ அந்த தொலைநோக்கியை வச்சு விண்வெளியை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறார். அதன் மூலம் அவர் நிலாவில் இருக்கிற பள்ளங்களையும் கண்டுபிடிக்கிறார், ஜூபிட்டருடைய துணைக்கோள்களையும் நிலவுகளையும் கண்டுபிடிக்கிறார். இப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது அவர் இன்னொரு மிகச் சிறப்பான கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறார். அது என்ன அப்படின்னா, சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் சுற்றி வருகின்றன அப்படிங்கிற கோப்பர்னிக்கஸனுடைய தத்துவத்தை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறார் கலீலியோ. அதற்கு அவர் அந்த கோப்பர்னிக்கஸனுடைய புத்தகத்தையும் ரெஃபர் பண்றாரு. 1607 இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே அந்த கோப்பர்னிக்கஸ் எழுதிய On the Revolutions of the Heavenly Body அப்படிங்கிற அந்த புத்தகம் மிக பிரபலமாகுதுங்க. எல்லாருமே எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளா அந்த சீ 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 ரேனே சீன்னு ஒரு பாட்டு, ஒரிசா பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பவோ எழுதின பாட்டு திடீர்னு இப்ப பிரபலமாகி எல்லாரும் பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா? அது போல கோப்பர்னிக்கஸ் எழுதிய அந்த புத்தகம் திடீர்னு பிரபலமாகுது, எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த அரசாங்கம் அது ஏற்கனவே தன் அங்கு நிலவி வருகிற மத கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால அந்த புத்தகத்தை தடை செய்கிறது. கிபி 1616 கோப்பர்னிக்கஸனுடைய புத்தகம் தடை செய்யப்படுது.
அப்படி தடை செய்யப்பட்ட புத்தகம், ஆனால் ஏற்கனவே கலீலியோ அந்த புத்தகத்திற்கு நிரூபித்து விட்ட காரணத்தினால எல்லா விஞ்ஞானிகளும் அந்த புத்தகத்தை எடுத்து பயன்படுத்துறாங்க. கலீலியோவினுடைய கோட்பாடு மிக பிரபலமாகுது. சூரியனை சுற்றி தான் கோள்கள் சுற்றி வருகின்றன அப்படிங்கிறது 16ஆம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில நிரூபிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த உலகமும் அதை நம்ப ஆரம்பிக்குதுங்க. இப்போ திருக்குறளுக்கு வருவோம். 1616க்கு பின்னர் நிரூபிக்கப்பட்ட ஒரு செய்தியை திருவள்ளுவர் இன்றைக்கு 2000 வருடங்களுக்கு முன்பே எழுதியிருக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்றாருங்க, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? நம்ம படிச்சிருப்போம், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ நம்ம வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருப்போம், வீட்டுக்கு வரல அப்படின்னா அம்மா எங்கேயாவது பார்த்தா சொல்லுவாங்க, ஏய் எங்க சுத்தினாலும் வீட்டுக்கு தாண்டா வரணும் நைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீ எவ்வளவு வேணாலும் சுத்திக்கிட்டு வா, நைட்டு நீ வீட்டுக்கு தான் வரணும்ன்ற பொருள்ல சொல்லுவாங்க. திருவள்ளுவர் இதே பொருள்ல உலகத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ எங்க வேணாலும் சுத்திட்டு வா, ஆனா உழவன் உழுகிற ஏருக்கு பின்னாடி தான் நீ வரணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இப்போ இதுல ஒரு செய்தியை சொல்றார், சுழலுது அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாருங்க. சுழலுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்னைத்தானே சுழலுதல். பம்பரம் சுழலுதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நீர் சுழல், தன்னைத்தானே சுற்றி கொள்வதைத்தான் நம்ம சுழல் அப்படின்னு சொல்லுவோம். திருவள்ளுவர் இந்த உலகம் சுழன்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாருங்க. இப்ப சுழற்சி அப்படிங்கிறதுக்கு திருவள்ளுவருடைய பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த உலகம் ஒரு இடத்துல நிலையா இல்லை, சுழலுது அப்படிங்கிறத பொருளை எடுத்துக்கலாம். இன்னொரு இடத்துல உலகம் அப்படிங்கிற வார்த்தையை டைரக்டா அவர் பயன்படுத்துறாரு இல்லையா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு நம்ம படிப்போம். குண்டுலகரத்தை போட்டு படிப்போம் இல்லைங்களா? உலகு, குண்டுலகரம் போட்ட அந்த உலகு என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உழவு அப்படிங்கிற வார்த்தையில இருந்து வருதுங்க. உழவுதல் அப்படிங்கிற தொழில இருந்து வந்த தொழில் பெயர் தான் இந்த உலகம். உழவுதல் அப்படின்னா என்னங்க? நம்ம நைட் என்ன பண்ணோம், சாப்பிட்டுட்டு தூக்கம் வரலங்க அப்படியே உலாவிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? உலாவுதல், ஒரு இடத்துல நிலையா இல்லாம உலாவி வருவது உலகம் அப்படிங்கிற ஒரு பொருளை திருவள்ளுவர் போகிற போக்குல சொல்லிட்டு போறாரு. சுழலுது அப்படின்னு சொல்றாரு, உலாவுது அப்படின்னு சொல்றாரு. தன்னைத்தானேயும் சுற்றி கொள்கிறது, வேறு ஏதோ ஒரு பொருளையும் சுற்றி வருகிறது இல்லையா? அடுத்து ஞாலம் அப்படிங்கிற வார்த்தையை திருவள்ளுவர் பயன்படுத்துவார். உலகத்துக்கு என்ன பண்ணுவார்னா ஞாலம்னு சொல்லுவார். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மானம் பெரிது அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? ஞாலம் கருதியும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? இப்ப ஞாலம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இந்த ஞாலம் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாலம் அப்படின்றதுக்கு பொருள் தொங்குதல்.
பிணைத்தல் அப்படின்னு பேருங்க. ஏதோ ஒரு பொருளோட பிணைக்கப்பட்டு அந்த பிணைப்பினால தொங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஞாலம் அப்படிங்கிற வார்த்தைக்கான உண்மையான பொருள். இப்போ உலகம் பயன்படுத்துகிற பொழுது திருவள்ளுவர் உலகம் உலாவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாரு. ஞாலம் அப்படிங்கிற பொருளை பயன்படுத்துகிற பொழுது ஏதோ ஒரு பொருளோடு பிணைக்கப்பட்டு அந்தரத்துல தொங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாருங்க. இப்ப பாருங்க, திருவள்ளுவர் 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டுகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட விண்வெளி அறிவியல் உண்மைகளை திருக்குறள்ல போகிற போக்குல பயன்படுத்திட்டு போறாரு. உலகம் ஒரு இடத்துல நிலையா இல்ல, அது உலாவி கொண்டிருக்கிறது, தன்னைத்தானே சுழன்று கொண்டிருக்கிறது, அந்தரத்துல தொங்கிக் கொண்டிருக்கிறது, சூரியனுடைய ஈர்ப்பு விசையால பிணைக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற அறிவியல் உண்மைகளை போகிற போக்குல நம்முடைய தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் தமிழர்கள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, திருவள்ளுவர் மட்டும் இல்ல, அன்றைக்கு இருந்த பெரும்பாலான நூல்கள்ல, அதாவது 18 மேற்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள்ல இந்த உலகம், ஞாலம் அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவர் அதற்கும் ஒரு படி மேலே போய் சுழலுதல் அப்படிங்கிற வார்த்தையும் உள்ள உலகத்துக்கு கொடுக்கிறாருங்க. இப்ப பாருங்க, உலகத்தை சுழலுது, உலாவிக் கொண்டிருக்கிறது, அந்தரத்துல ஏதோ ஒன்றோடு பிணைக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு திருவள்ளுவர் 2000 வருடங்களுக்கு முன்பு சொன்ன கருத்துக்களை தான் கோப்பர்னிக்கஸும் கலீலியோவும் 15ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் வந்து நிரூபிக்கிறார்கள். எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது நம்முடைய திருக்குறள் இல்லைங்களா? தொடர்ந்து படிப்போம். நன்றி.